Tamilnadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழகத்தில் மிலாடி நபி எப்பொழுது, இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் தற்போது கிடைத்துள்ளது. இதோ அந்த தகவல். செப்டம்பர் நான்காம் தேதி பிறை தென்படவில்லை என்பதால் செப்டம்பர் ஆறாம் தேதி முதல் பிறை என்று ஷரியத் முறைப்படி நிச்சயிக்கப்பட்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படும் என்று தலைமை காஜி அவர்கள் தற்போது அறிவித்துள்ளார். இதையடுத்து இதற்கு முன்னதாக செப்டம்பர் பதினாறாம் தேதி தமிழகத்தில் மிலாடி நபிக்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி பொது விடுமுறை என்று தமிழக அரசு மறு உத்தரவு பிறப்பித்துள்ளது. செப்டம்பர் பதினாறாம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படுவதாக இருந்த சூழ்நிலையில் அன்றைய தினம் பொது விடுமுறை அளித்து தமிழக அரசு ஏற்கனவே அரசாணை வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த சூழ்நிலையில் செப்டம்பர் நான்காம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட பிறை தெரியாததால் செப்டம்பர் பதினேழாம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் தலைமை காஜி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தமிழக அரசு அலுவலகங்களுக்கு வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்படுவதாக தலைமை செயலாளர் வெளியிட்டுள்ள அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.